முதலாளி முதலாளி உங்க மருமகன் கஜா ராத்திரி போலீஸ்ல மாட்டிக்கிட்டாரு ஏட்டு சொல்லி அனுப்பிச்சாரு நீங்க ஜாமீன் எடுக்க வருவீங்களா அவையாட்ட அகவை மாட்டினா அது வந்து ராத்திரி கஜான கையில காசு நிறைய விளையாண்டுருக்கு ஏத்திக்கிட்டாரு மேப்படி விஷயத்துக்காக பலான விஷயத்துக்காக ஒரு வீட்டு கதவை தட்டிருக்காரு அது இன்ஸ்பெக்டர் விடா போச்சு எசகு பசங்க அடிச்சு உள்ள தள்ளி தள்ளிவிட்டாங்க இங்கேயாம எச்சு தூப்பி வேஸ்ட் பண்ற உன் மாமன் ஜாமீன்ல இருந்து வருவான் மொத்தமா துப்புவா மூஞ்சில அட பாவி இதுக்குதான் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனானா இவனுக்கு போய் என் பொண்ணு கொடுக்கறதா இருந்தன நல்ல வேளை ஆண்டவன் ஆயிரம் ரூபாயில என் கண்ணை திறந்துட்டான் ஆண்டவன் கண்ணை திறக்கிறது இருக்கட்டும் இப்ப நான் ஏட்டு கேட்டேன் என்ன சொல்ல ஏட்டு செட்டு வரைக்கும் அதே பதில் தான் அந்த கம்மி நாட்டி அந்த லாக் அப்ளை கிடைக்கட்டும் ரொம்ப சந்தோஷம் நான் தப்பிச்சேன் மாறி மனசு மாத்த என்ன பண்றதே அரட அஞ்சல

அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாது விஷயத்தை ஏன்ட்டு சொல்லிட்டல நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன் உன் முகத்துக்கு அழுக நல்லா இல்லை அதை நிறுத்திட்டு வீட்டுக்கு போ உங்களை நம்பித்தான் இருக்க நம்பித்தான என்ன தலைவன் ஆக்கிருக்கீங்க உன் மாதிரி உள்ளவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதானே என் கடமை நீ நிம்மதியா வீட்டுக்கு போ நான் மாறிக்கிட்ட நாளைக்கு பேசிக்கிறேன் நான் வரேங்க தைரியமா போ இது வரைக்கும் எவ்வளவு பேர் எனக்கு எடுத்து சொல்லியும் நான் அத கேட்கல ஆனா நேத்திக்கு அந்த பொண்ணு யாரு ஆ அஞ்சல அவ என்கிட்ட வந்து அழுது புலமுனதுக்கு அப்புறம் அதை கேட்காம இருக்க முடியல அவ ஒரு உலகம் தெரியாத பொண்ணு சார் விவரம் என்னன்னு தெரிஞ்சுக்காம ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு பேசிட்டு போயிட்டான் அது சரிப்பா உனக்கு அவளை பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீ வீட்டுக்குள்ள இன்னொரு கொண்டு வந்து வச்சிருக்கே அது அவளுக்கு ஆத்திரம் வராது மக்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்க ஒரு வீட்ல ஆணும் பொண்ணு ஒன்னா இருந்தா அவங்க புருஷ முன்னாடியே தான் இருக்கணுமா ஆனா உன்ன பத்தி எனக்கு தெரியும்பா ஊர் மக்களுக்கு தெரிய வேணாம் ஏற்கனவே நம்ம கட்சியில ஒரே சலசலப்பு ஊர் கிடைக்கட்டுங்க எவனோ ஒரு அயோக்கிய குழந்தை பெத்து பாசம் இல்லாம நடுத்தரவு போட்டு போயிட்டான் எல்லாரும் கல்வி தான் பட்டுச்சு யாருமே தூக்கல நான் தூக்கிட்டு வந்து வளர்க்கறேன் இது தப்புங்களா தப்பு இல்லதான் இருந்தாலும் அது இதாங்க சாரதா என்ன மாதிரியே ஏழை யாருமே இல்லாத அனாத குழந்தை மேல பிரியப்பட்டு நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லிச்சு நான் சரின்ட்டேன் மாறி உனக்கு கட்சியில நல்ல பேர் இருக்கு அதை நீ கெடுத்துக்காத பேசாம குழந்தையும் அந்த பொண்ணையும் அனாத ஆசிரமத்தில் சேர்த்து முத முத நீ வீட்டுக்கு வந்திருக்கீங்க ஒரு டம்ளர் மோர் சாப்பிட்டு போங்கட்டும் ஒரு பஞ்சாயத்தை பைசல் பண்ணேன்னு நான் நினைச்சேன் ஆனா அது பாதியிலே நின்று போச்சு கணக்கை தீர்த்துட்டு வர மோர் அப்புறம் ஆ

பல நாளுக கையில் இருக்குங்கிற தைரியத்துல இருக்கிறான் என் கிட்ட ஒண்ணு நடக்காது என்ன ஒண்ணு அசைக்க முடியாது குழந்தைய கிட்னாப் பண்ணிட்டு போலாம் நினைச்சா விட்டுருவா இந்த மாதிரி சிலமசம் எல்லாம் பண்ண பெரிய மனுஷன் பேர் எடுக்க முடியாது ஏமா இவன் யார மனசுல வச்சுட்டு இப்படி பேசிட்டு ஆடி அடையாளங்களை வச்சு குழந்தைய கடைச்சி வர சொல்றது மகா கேவலம் வேணும்னா நேரா வரட்டும் ஒண்டி கொண்டி பாத்துக்கலாம் இவன் மனசுல என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கான் இவன் உட்காருங்க யாரு என்ன கத்தினா நமக்கு என்ன நன்றி இல்லாத கூட்டம் நீங்க பேசாம கணக்கு பாருங்க

அதில நீ தீஞ்சு போயிருவே என்ன எரிஞ்சு காஞ்சின்னு மத்தீங்கற எங்க கை நான் பூவா பறிச்சு கிடக்கேன் மாரி அவர் விடுங்க வீட்டுக்கு வாங்க குழந்தைய நான் வளர்க்கற என்னமோ பண்றேன் இவர்களுக்கு என்ன மாமன் மருமகன் சேர்ந்து என்கிட்ட விளையாட்டு காட்டுறாங்களா நல்ல காலம் நீ வந்துட்ட இல்ல இவனுகளை பீஸ் பீஸ் ஆக்கிருப்பேன் இவனுகளுக்கு இப்ப என்ன நாளைக்கு நான் பேசிக்கிறேன் நீங்க கண்ட ஆளுங்களோட சண்டை போடுறதுல அர்த்தமே இல்ல குழந்தையை யார் தூக்கிட்டு போக முயற்சி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும் தெரியுமா இனிமேலும் இந்த குழந்தை யாருங்கிறது நான் மறைச்சு வைக்கிறது தப்பு சொல்லுங்க அப்போ இந்த குழந்தை யாருன்னு உனக்கு முதல்லயே தெரியும்

படிச்சு முடிச்சதோ இந்த வேலை கிடைக்குதோ என்னமோ அதான் கிடைச்சதும் அப்படி பைத்தியமே இதுக்கு நீ அவசரப்பட்டு வேண்டாம் நம்ம நாட்டுல இந்த வேலை எப்ப வேணாலும் கிடைக்குமே எப்படி நம்ம ஜனங்க நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டு போறதை பார்த்தா இனிமே நம்ம நாட்டுல பிரசவ ஆஸ்பத்திரிங்கன்னா அதிகமா கட்டுவாங்க போல இருக்கு ரொம்ப கரெக்ட் இந்த பர்த் கண்ட்ரோல கண்ட்ரோல் பண்றது நம்ம நாட்டுல கொஞ்சம் கஷ்டம்தான் அதனாலதான் அந்த பர்தே வேண்டாம்னு நான் கல்யாணம் பண்ணிக்க போறதே இல்ல

மக்களை காப்பாத்துறதுக்கு பழைய தலைவர்கள் ஏதாவது எழுதி வச்சிருக்காங்களான்னு பாக்க வந்த மக்களை நீங்க எங்க சார் காப்பாத்துறீங்க அரிசி கோதுமை கத்திரிக்காய் டொமேட்டோ வெங்காயம் பச்சை மிளகாய் அதெல்லாம் தானா விழுந்து காப்பாத்துது ஆனா மீட்டிங்ல மட்டும் நீங்க ஜனங்களை பார்த்து டேபிள குத்தி குத்தி நான் தான் காப்பாத்துறேன் நான் தான் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க வெரி குட் புத்திசாலித்தனமா பேசுறேன் ஆனா பேசும்போது கொஞ்சம் பொடி வச்சு பேசுறேன் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் யுவர் அ கிளவர் கேர்ல் பாடி போலாம் இருடி சார் அடுத்த மீட்டிங் நீ தான் சொல்லணும்

படிக்காத பொண்ணு பச்சளைய சாப்பிட்டு சரி பண்ணிக்கிறா ஹாஸ்டல் பொண்ணு படிச்ச பொண்ணு மருந்து மாத்திரை எல்லாம் தெரியாது பேசாம அத கலைச்சு கலைக்கிறதுக்கு இது ஒண்ணு கட்சி இல்ல நல்லாவே பேச இந்த பாரு கலைக்காம இருக்கிறதுக்கு இது ஒண்ணு நாட்டு ஆள போற குழந்தை இல்ல பத்தோட பதினொன்னு அத்தோட இது ஒண்ணு அப்படின்னா என்னோட பழகும் போது யாரையும் நினைக்கல பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிற வாழ வைக்கிற அப்படி இப்படின்னு ஏராளமான வாக்குறுதிகளை கொடுத்தீங்களே வாக்குறுதி தான் நாங்க மட்டும்தான் தெரியாது தெரிஞ்சுதான் கேக்குறேன் என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு ஒரு வழி சொல்லுங்க வயிற்றுல வளர்ற குழந்தை அழிச்சுட்டு வாழ்றதுக்கு அப்புறமா நான் வழி காட்டுறேன்லாத பாவி உனக்கு எல்லாம் தலைவருங்கிற பட்டம் வேற கொடுத்தவங்களே கவலைப்படல நீ ஏன்டி கவலைப்படுற முதல்ல இடத்தை காலி பண்ணு எனக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் குடும்பம் நடத்த போறியா என்ன செய்வ இந்த ஊரையே கூட்டி இங்கேயே நியாயம் கேட்பேன் பெரிய தொடப்பமா வச்சு கூட்டு இங்க ஏகப்பட்ட குப்பை இருக்கு பெரிய கண்ணகி நியாயம் கேட்க வந்துட்டா போடி வழிய நம்பிக்கையோட துரக்கண்டு